ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து நான்காம் திருமொழி முதல் பாசுரம். இது எம்பெருமான் தனது திருவுள்ளத்தில் புகுந்தமையால் ஆழ்வார் தாம் பெற்ற நன்மைகளை கூறி உகத்தல் உகக்கிறார். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். இது முதல் பாசுரத்தில் மாத்திரம் திருவேங்கடமுடையான்னு சொல்லுவார். மற்ற பாசுரத்துலலாம் ஒரு திவ்ய தேசம் இருக்காது. சாதாரணமாக இது ஒரு திருவேங்கடமுடையானுடைய திவ்ய தேச பாசுரமாக கருதப்படுகிறது. மிக அருமையான பாசுரம், அருமையான பதிகம்னு சொல்லுவேன் என்னை பொறுத்தவரையில். இது கோவில் திருவாய்மொழியில், கோவில் சாரி நித்யானுசந்தானத்துலேயும் இருக்குது. அதனால் பாருங்கள் எப்படி இருக்கேன். முதல் பாசுரம். சென்னியோங்குதன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ன நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடைமையையும் உன் சக்கரப்பொடி ஒற்றிக் கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனி என் திருக்குறிப்பே. சென்னி ஓங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ன தம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடைமையையும் உன் சக்கரப்பொறி ஒற்று கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனியன் திருக்குறிப்பே. இனியன் திருக்குறிப்பே, உம்முடைய திருவள்ளம்தான் என்ன அப்படின்னு கேட்குறார். தான் செய்த காரியத்தை சொல்கிறார். பெருமாளை இப்படி கூப்பிடுறார். சென்னி ஓங்கு தன் திருவேங்கடமுடையாய். சென்னி ஓங்குனா ஆகாசம் அளவு நீண்ட மிகுந்த சிகரமாக இருக்கின்ற அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். சாதாரணமாக தலையை நிமித்து பார்க்கணும், அப்போ தான் திருவேங்கடத்தை முழுசாக பார்க்கலாம். சென்னின்னா தலை நெற்றி அப்படின்னு புரிஞ்சுவாங்க. அப்படி சாதாரண அர்த்தம் கொடுமுடியானது ஆகாசத்தளவும் உயர்ந்திருக்கின்ற அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். ஆனால் நம்ம சாதாரண கற்பனைக்கு தலையை நிமிர்ந்து பார்த்தா தான் திருவேங்கடத்தை பார்க்க முடியும் முழுசாக. அப்படி சென்னி ஓங்கு தன் குழி திருவேங்கடமுடைய குளிர்ச்சியானதும் கூட திருவேங்கடத்தில் எழுந்தருளி இருக்கும் பெருமான். அப்புறம் பெருமாளை சொல்கிறார், உலகு தன்னை வாழ நின்ன நம்பி, இந்த உலகத்தை, இந்த உலகத்தில் உள்ளோரை வாழ்விப்பதற்காக எழுந்தருளி இருக்கின்ற நம்பி திருக்கல்யாண குணங்களை உடைய பெருமானே அப்படின்னு அழகாக கூப்பிடுறார். உலகு தன்னை வாழ நின்ன நம்பி தாமோதரா தாமோதரனே சதிரா அடியார்களுடைய குற்றத்தை கண்ணெடுத்தும் பாராத சாமர்த்தியத்தை உடையவனே. அடியார்களோட குற்றத்தை சமாளிக்கிறதுக்கு இவருக்கு நன்னா தெரியும், புரிஞ்சுங்களா?
இந்த தாமரையாளாகிலும் குறை சொன்னால் என்னடியார் இது செய்தார், அவர் என்னடியார் இது செய்யார் செய்தாராயில் நன்னே செய்தார்னு சமாளிச்சுருவார் பெருமாள். அந்த சாமர்த்தியம் உடையவன் திருவேங்கடமுடையான் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். சென்னி ஓங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ன நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடைமையையும், என்னையுங்கிறது என்னுடைய ஆத்மாவுக்கும், இது ஆத்மாவை சொல்கிறார் பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான். என் உடைமையையும் என் உடைமையான சரீரத்துக்கும் என்ன பண்ணேன்னா உன் சக்கர பொறி ஒற்றி கொண்டு சுதர்சனாழ்வானுடைய இலச்சினையை எங்கள் இதில் நான் ஒற்றி கொண்டேன், இடுவித்து கொண்டேன். சக்கரப்பொறி ஒற்றி கொண்டு எதுக்காக? நின்னருளே சக்கரப்பொறி ஒற்றி கொண்டு நின்னருளே சக்கரப்படி ஒற்றி கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன். உன்னுடைய அருளை பெறுவதற்காக என்னென்ன செய்யணுமோ செய்து கொண்டிருக்கிறேன், அதான் அர்த்தம். நின்னருளே புரிந்திருந்தேங்கிறதுக்கு இதான் அர்த்தம். என்னையும் என் உடைமையையும் உன் சக்கரப்பொடி ஒற்றி கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனிதன் திருக்குறிப்பே. சுவாமி, உம்முடைய திருவுள்ளம்தான் என்னவோ, உம்முடைய திருவுள்ளத்து கருத்து தான் என்னவோ அப்படின்னு பெருமாள் கேட்குறார். நான் இது பண்ணிட்டேன், சுவாமியோட பிளான் என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி அமைஞ்சிருக்கு பாசுரம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சென்னி ஓங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ன நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடைமையையும் உன் சக்கரப்பொறி ஒற்றி கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனிதன் திருக்குறிப்பே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.